ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம்னா, இது கார்த்திகை தீபம் முதல் நாள் வந்து எடுத்த வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். விசேஷ விரத நாட்கள் வர மாரி இருந்ததுன்னா அதுக்கு முதல் நாள் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். தீபத்தன்னைக்கு முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா செம மழைங்க. அன்றைக்கி வந்து ஸ்கூலில் வந்து லீவ் விட்டுருந்தாங்க. முதல் நாள் நைட்லேருந்து நல்லா ஸ்டார்ட் ஆகிடுச்சி. அந்த டே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து ஒரு அரை மணி நேரம் விட்டு விட்டு தான் வந்து மழை பெஞ்சுது. ஆனால் செம மழை பெஞ்சிருந்தது. மழையில் வறண்டா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நச நசன்ட்டு தாங்க வந்து இருக்குது. மேலே மாடியை நல்லா சுத்தமாக பெருக்கி வச்சுருந்தாலுமே எப்படி தான் மண் வருதுன்னு தெரியல. மழை பெஞ்சு அந்த படியில் வந்து தண்ணி வருது இல்லைங்களா, அதில் வழியாக அந்த மண் வந்து வறண்டா ஃபுல்லாக ஒரு மாதிரியாக பார்க்கவே அசிங்கமாக இருந்தது. இது லைட்டாக மழை விட்டதுக்கப்புறம் தான் அந்த வறண்டா மட்டும் வந்து லைட்டாக வந்து கழுவி விடணும். நைட்டு வரைக்குமே வந்து ரெண்டு பேருக்கும் ஸ்கூல்லேருந்து மெசேஜ் ஒன்றும் வரல லீவுன்னு சொல்லிட்டு. ஆனால் காலையில் ஒரு 6:45 போல் தான் வந்து மெசேஜே வந்திருந்தது. ஆனால் வந்து பசங்களுக்கு வந்து எப்படியும் ஸ்கூலு வைப்பாங்கன்னு நினச்சிட்டு தான் வந்து நான் பார்த்திங்கன்னா சமையல் எல்லாமே கடகடன்னு வந்து முடிச்சிருந்தேன். லீவுன்னு சொன்னதுக்கப்புறமா கொஞ்சம் அப்புறம் ரிலாக்ஸாக தான் என்னோடய வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். மழையில் கரண்ட்டும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்ததுனால நான் அன்றைக்கி சமையல் செய்கிறதெல்லாம் பெருசாக வந்து வீடியோ வந்து எடுக்கலை. ஸ்கூல் இருக்கும்னு நினச்சிட்டு தான் வந்து அவங்களுக்கு பசங்களுக்கு மட்டும் லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து பண்ணியிருந்தேன். சாப்பிட்றதுக்கு வந்து சேமக்கிழங்கு குழம்பும் கோவக்காய் வறுவலும் வந்து பண்ணியிருந்தேன். வத்தல் அப்பளம் வந்து பொரித்து வச்சுருந்தேன். டிஃபன்லாம் எதுவும் வந்து பண்ணலை, சாப்பாடோடு வந்து விட்டாச்சு. லீவுங்கிறதுனால அப்புறம் வந்து லஞ்ச் பேக் பண்ணலை, அப்படியே எல்லாமே அந்த பாத்திரத்துலேயே வச்சுருக்கிறேன். இன்னும் பசங்க வந்து சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரேடியாக வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு விளக்கு வைக்கலான்ட்டு இருக்கிறேன். மழை பெஞ்சிட்ருக்கனாலே வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ சரி சரி பாத்திரமும் வந்து விளக்கிட்டு தான் இருந்தேன். இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து மழை இருக்குதுன்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. கரண்ட்டு போயிடுச்சுன்னா திருப்பி வருமா வராதாங்கிறது ஒரு பயம் வேறு இருந்தது. மோட்ரு போட்டு டேங்க்கை வந்து ஃபுல் பண்ணி வச்சுருந்தேன். சும்மா வெளியில் மட்டும் அந்த ஒரு 2 டப்பு தண்ணி ஊற்றி விட்டுருந்தேன் கழுவில். கொஞ்ச நேரம் அதுக்கப்புறமா ரெஸ்ட் எடுத்துகிட்டு மழை விட்டதுக்கப்புறமா கழுவிக்கலான்ட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல வாசலுக்கு கீழே வந்து காலை வைக்க முடியல, நர நரன்ட்டு மண்ணாக தான் இருந்தது. ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிது அந்த மழையில். அதனால் அந்த இடம் மட்டும் சும்மா லைட்டாக தண்ணி ஊற்றி விட்டுட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாக மழை இருக்குங்கிறதுனால நான் நேற்று நைட்டே வந்து மிஷினில் துணி போட்டு எங்கள் உள்ளே வந்து காய வச்சுட்டேன். இந்த மழை டைமில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா துணிகளுக்கு வந்து கம்ஃபர்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வந்து ஊற்றி விடுவேன். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து கொஞ்சம் காய போடுறதுனால அந்த ஈர ஸ்மெல் இல்லாமல் கொஞ்சம் வாசனையாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு கம்ஃபர்ட் அதிகமாக தான் ஊற்றி விடுவேன். ஸ்கூல் லீவுங்கிறதுனால சாதனா குட்டி ரொம்ப ஜாலியாகிடுச்சு. அவள் ஏஞ்சுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி அவளுக்கு பிடிச்ச சாப்பாடு. வெற்றிக்குட்டி வந்து இன்னும் எழுந்திருக்கல, மணி 7:30 தான் ஆகுது. சரி ஸ்கூலும் லீவுங்கிறனால நான் அவனை எழுப்பில் எழுந்திருக்கும் போது அவனை எழுந்திருக்கட்டும்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்துட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் வேலைகள் அதிகமாக தான் இருக்குது. ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். மழை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வந்து விடலைங்க. இடையில வந்து ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் லைட்டாக விடுது. அதுக்கப்புறம் வந்து செம்மையாக மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு இருந்தது. அதை தான் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
மதியம் சாப்பிட்டதுக்கப்புறமா திருப்பி என்னுடைய வேலைகள் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். நல்லா வந்து ரெஸ்ட்டு தான் எடுத்தேன், தூங்கலை. ஏன்னா பசங்க வீட்டில் இருக்கனால தூங்க விட மாட்டாங்க. பசங்க கூட கொஞ்சம் நேரம் ஜாலியாக விளாண்டுக்கிட்டு என்னுடைய யூடியூப் ஒர்க்கை வந்து பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து டைம் போனதே வந்து தெரியல. மதியம் சாப்பிட்டதுக்கப்புறமா தான் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் என்னுடைய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். ஃபஸ்ட்டு வந்து வெளியில் வறண்டா வந்து கழுவி விட்டுருந்தேன், ஏன்னா லைட்டாக மழை விட்டுருந்ததுனால. அதுக்கப்புறமா தான் வந்து மற்ற வேலைகள் வந்து இருக்குது. வேலைகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. சாதனா வந்து பார்த்திங்கன்னா காலையில் விளக்கி வச்சிருக்கிற பாத்திரத்தை எடுத்து வைக்க சொல்லிட்டு அவள் அதை பண்ணிகிட்டு இருந்தேன். சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, அதை விளக்கிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து பூஜை பாத்திரங்கள் வந்து தேய்க்கணும். அதுக்கப்புறம் பூஜை ஷெல்ஃப் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். வீடு ஃபுல்லாக வந்து மாப் போட்டு விடணும். இந்த வேலைகள் எல்லாமே இருக்குது. மேக்ஸிமம் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைக்கு அப்புறம் வந்து விசேஷ விரத நாட்கள்லாம் வந்ததுன்னா முதல் நாளே இந்தமாரி வேலைகள் எல்லாமே முடித்து வச்சிருவேன். பூஜை ஷெல்ஃப் cleaning பண்ணுறது மந்த்லி ஒன்ஸ் வந்து பண்ணுவேன். இந்த தடவை வந்து சரி கார்த்திகை தீபம் வருது அப்போ பண்ணிக்கலான்ட்டு தான் விட்டுருந்தேன். இந்த வாரம் ஃபுல்லாகவே மழையாக இருந்ததுனால பார்த்திங்கன்னா எனக்கு அந்த பூஜை ஷெல்ஃப் cleaning பண்ணணும்னு தோணவே இல்லை அந்த இடையில. சரி எதாக இருந்தாலும் மொதல் நாள் வந்து டோட்டலாக எல்லா வேலையும் முடிச்சிக்கலாம் அப்படிங்கிறனால தான் நான் இன்றைக்கி இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பூஜை பாத்திரங்கள் வந்து வாரத்தில் ஒரு 2 நாள் தேய்ச்சிட்டு இருந்தேன். நிறைய சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க பூஜை பாத்திரங்கள் அடிக்கடி விளக்கி வைக்கக்கூடாதுன்ட்டு. அதனால் இப்போ வந்து மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா 2 டைம்ஸ் இல்லை மேக்ஸிமம் 3 டைம்ஸ் தான் வந்து தேய்க்கிறது. ஆனால் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 20 நாளைக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. சரி கார்த்திகை தீபம் தான் வருது ஒரேடியாக இப்போ தேய்ச்சிக்கலான்ட்டு கொஞ்சம் சோம்பேறித்தனமாகவும் இருந்ததுனால அப்படியே விட்டுட்டேன். ரொம்ப நாள் ஆனதுனால வந்து பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரங்கள் எல்லாமே வந்து புளியை ஊற வச்ச தண்ணியில் தான் வந்து ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா பீத்தாம்பரி பவுட்ரு போட்டு வந்து நல்லா தேய்ச்சி விட்டுருவேன். நல்லா பளிச்சுன்னு பளபளன்ட்டு இருக்கும். மற்றபடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் இல்லை 10 நாளைக்கு ஒரு வாட்டி வந்து பூஜை பாத்திரங்கள் தேய்க்கிற மாதிரி இருந்தேன்னா வெறும் பீத்தாம்பரி பவுட்ரு மட்டும் தான் போட்டு வந்து தேய்ப்பாங்க. நல்லா பளபளன்ட்டு இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம பூஜை பாத்திரங்கள் தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. வேறு எதுவுமே தேவையில்லைங்க. அந்த ஒரு பீத்தாம்பரி பவுட்ரு மட்டும் இருந்தாலே போதும். பூஜை பாத்திரங்கள் வந்து ஈஸியாக தேய்ச்சிடலாம். நல்லா பளபளன்ட்டு இருக்கும். நான் இப்படி தான் இதை தான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். பூஜை பாத்திரங்கள் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா விளக்கி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஆரோ இல்லைன்னா கேன் வாட்டரில் வந்து ஒரு தடவை அலசிட்டு அதுக்கப்புறமா நல்லா தொடச்சிட்டு காய வச்சு பாருங்கள். அது ரொம்ப நாள் வரைக்குமே கருத்து போகாமல் நல்லா பளிச்சுன்னே வந்து இருக்கும். பூஜை பாத்திரங்கள் தேய்ச்சாச்சு. இது தண்ணி வடிட்டுங்கிறனால ஒரு துணியில் வந்து கவுத்து வச்சிட்ருந்தேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு காஞ்ச துணி வச்சு தொடச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். இது தண்ணி வடிகிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் பூஜை ஷெல்ஃபையும் வந்து க்ளீன் பண்ணிட்டு போகிறேன். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா பசங்களை ஸ்கூலில் அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா பகல் டைமில் வந்து காலையிலையோ இல்லை மதிய டைம்லேயோ தான் பூஜை ஷெல்ஃப்லாம் வந்து க்ளீன் பண்ணுவோம். பொறுமையாக நிதானமாக ஹாலில் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுட்டு நல்லா வந்து டீப் cleaning வந்து பண்ணிவிடுவேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் துணியெல்லாம் காஞ்சிட்ருக்கிறதுனால நான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்கிறனால நான் எங்கள் கவுண்டர் டாப்லேயே வச்சு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட போகிறேன். இப்போ சாமி படங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு ஒரு ஈரத்துணி, இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு காஞ்ச துணியெல்லாம் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு விட போகிறேன். அவ்வளோதான். சுவாமி படங்கள் துடைக்கிறதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஜவ்வாது, அதுக்கப்புறம் இந்த பச்சை கற்பூரம் கலந்துட்டு அந்த தண்ணியில் தொடச்சோம்னா நல்லா வாசனையாக வந்து இருக்கும். அதேமாரி அதே தண்ணியை வச்சு நம்ம அந்த ஷெல்ஃப்லையும் வந்து தொடச்சி விட்டுறலாம். நான் இன்றைக்கி அதை வந்து பண்ணலை.
சுவாமி படங்கள் எல்லாமே வந்து தொடச்சிட்டு பூஜை ஷெல்ஃபில் வந்து அரேஞ்ச் பண்ணி வந்து வச்சாச்சு. இந்த தடவை வந்து நம்ம பூஜை அறைக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் புதுசாக வந்திருக்கிறாங்க. வனதுர்க்கை அம்மன் நம்ம ஊர் சைடு, எங்கள் ஊர் சைடு கும்பகோணம் பக்கம் வந்து கதிராமங்கலம்னு ஊர் இருக்குது. அங்கே வனதுர்க்கை கோயிலுக்கு வந்து இப்போ தீபாவளி டைம் ஊருக்கு போயிருந்தப்போ போயிட்டு வந்திருந்தோம். அங்கே போயிருந்தப்போ வனதுர்க்கை அம்மன் படம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் தென்காசி புளியரை கருப்புசாமி ஃபோட்டோ வந்து அவங்க வந்து பிரிண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மேலே ஒரு கவர் போட்டு எடுத்து வந்து வச்சுருந்தாங்க. நம்ம பூஜை அறையில் வந்து பார்த்திங்கன்னா சுவாமி படங்கள் அந்த ஃபோட்டோ வந்து நிறைய சின்ன சின்ன ஃபோட்டோஸ்லாம் நிறைய வச்சுருக்கிறேன். பெரிய படங்கள்லாம் நம்மள்ட்ட ரொம்ப பெருசாக இருக்காது. எல்லாமே இந்த பேப்பரில் அந்த பேப்பரில் இருக்கிற மாதிரி தான் அந்த ஃபோட்டோஸ் வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊர் கோயிலுக்கெலாம் போகும்போது அங்கே ஞாபகார்த்தமாக நான் வாங்கிட்டு வர்றது. சாதனா பாக்கிட்ட கொஞ்சம் பெரிய படமாக கொஞ்சம் வாங்கி கொடுங்கன்னா வாங்கியே தரமாட்டாங்க. அதனால் சின்ன சின்னதாக தான் நான் வாங்கிட்டு வருவேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை ஒன்று இருக்குதுங்க, பூஜை ஷெல்ஃபில் வந்து சுவாமி படங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே சைஸில் ஒரே ஃப்ரேம் போட்ட மாதிரி வந்து மாட்டி விடணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதே போல் இந்த சின்ன சின்ன விக்கிரகங்கள்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, சுவாமி சிலைகள்லாம், அதெல்லாம் வைக்கிறதுக்கு தனியாக ஒரு ஆர்கனைசரெல்லாம் வாங்கி வைக்கணும் ரொம்ப நாள் ஆசையாக வந்து இருக்குது. பார்த்திங்கன்னா பூஜை ஷெல்ஃப் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரங்கள் விளக்குற வேலையும் வந்து அந்த வேலையும் வந்து முடிச்சாச்சு. அதுதான் கொஞ்சம் பெரிய வேலையாக இருந்தது. அதை கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிட்டேன். நான் அந்த வேலை பண்ணிகிட்டு இருக்கும்போதே சாதனை வீடு பெருக்கி கொடுத்துட்டேன். ஹாலில் இருக்கிற துணி போட்டிருந்தது எல்லாமே காஞ்சிருந்தது. அதை எடுத்து அப்படியே வச்சுட்டு அதை நைட்டாக தான் மடிக்கணும். மிஷினில் வந்து இன்னொரு சிங்கிள் வந்து துணியை வந்து போட்டு விட்டுருக்கிறேன். அது துவைச்சி முடிச்சதுக்கப்புறமா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி தான் வந்து நான் காய வைப்பேன். ஏன்னா கரண்ட் இருக்கும்போதே வந்து துணியை துவைச்சிடலாமேன்ட்டு தான் இப்போ மிஷினில் வந்து போட்டு விட்டுட்டு வீடு ஃபுல்லாக வந்து மாப்பும் போட்டு விட்டுட்டு இருந்தேன்.
பசங்க வந்து பார்த்திங்கன்னா இடையில பசிக்குதுன்னு வேறு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு டைம் இல்லை. ப்ரெட் இருந்தது, ஜாம் இருந்தது, அதை வச்சு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்ததுங்க. எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறம் வீடு பார்க்கவே நல்லா நீட்டாக க்ளீனாக அழகாக இருந்ததுங்க. எனக்கு க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு கிளான்ஸ் அப்படியே வீடு பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இது இப்படியே இருக்காது, பசங்க வீட்டில் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்படியே ஆப்போசிட்டாக தான் வந்து மாறும். மழையும் பெஞ்சிட்டு இருந்ததுனால பார்த்திங்கன்னா டியூஷன் ஆனால் லீவ் விடலை, டியூஷன் வச்சுருந்தாங்க. ஆனால் பசங்களை நான் வந்து டியூஷனுக்கு அனுப்பலை. சாதனாப்பா வந்து மழை பெஞ்சிட்ருக்குது வேணான்னு சொல்லிட்டாங்க. சப்போஸ் டியூஷனுக்கு போயிட்டு வர வேலை இருந்ததுன்னா எனக்கு இந்த வேலைங்கள்லாம் கொஞ்சம் பெண்டிங் ஆகிருக்கும். நான் அந்த டைமில் தான் என்னுடைய இந்த வேலைகள் எல்லாமே வந்து முடிச்சிருந்தேன். டியூஷன் போகலங்கிறதுனால மேம் வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து அமுச்சு விட்டுருந்தாங்க, பசங்களை வீட்டிலே வந்து எழுத சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. நான் மற்ற வேலைகள்லாம் முடிச்சுட்டு பசங்களுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு நான் பசங்க கூட உட்காந்து டெஸ்ட் எழுதி வச்சுட்டு இருந்தேன். சாதனாப்பா திடீர்னு வந்து ஃபோன் பண்ணாங்க. ஆஃபீஸ்லேருந்து நான் கிளம்பிட்டேன், நான் டிக்கெட்டு சினிமாக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கிறேன், கிளம்பி ரெடியாக இருங்க, உடனே போகணுன்ட்டாங்க. ஒன்றுமே வந்து புரியல, நான் எதிர்பார்க்கவே இல்லை. பார்த்திங்கன்னா புஷ்பா 2க்கு தான் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தாங்க. ஆனால் போகணும்னு சொல்லிட்டு இருந்தோம், இப்போ வேணாம் ஒரு 10 டேஸ் ஆகட்டும் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன நினச்சாங்களோ தெரியல, டக்குன்னு புக் பண்ணிட்டேன் கிளம்புங்கன்ட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இருந்தாலும் டைமும் இல்லை, ஒரு அரை மணி நேரத்தில் டக்கு டக்குன்னு வந்து பசங்களை கிளப்பி விட்டுட்டு நான் கிளம்பி நேராக வந்து தேட்டருக்கும் வந்துட்டோம். 6:30 மணி படத்துக்கு 6 மணிக்கு தான் ஃபோன் பண்ணி வந்து சொல்கிறாங்க. கரெக்டாக வந்து படம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து தேட்டருக்கு வந்துட்டோம். பக்கம்தான் ஒரு 20 நிமிஷம் தான், டக்குன்னு வந்துட்டோம். ஈவினிங் போல் கொஞ்சம் மழையும் வந்து விட்டுருந்தது. மழை டைமில் வந்து பார்த்திங்கன்னா தேட்டரில் சுத்தமாக வந்து ஆட்களே இல்லைங்க. ஒரு 50 பேர் கூட வந்து இருக்க மாட்டாங்க. நாங்கள் கரெக்டாக உள்ளே வருவோம். அப்போ தான் வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து போட்டிருந்தாங்க. போட்டு உடனே வந்து படமும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. புஷ்பா 2க்கு தான் வந்து வந்திருந்தோம். சாதாரணப்பா இன்றைக்கி இப்படி இவங்க பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பரணி தீபம் வர ஏற்றணுமே, அதை பிளான் பண்ணியிருந்தேன். அது ஏற்ற முடியாமல் வந்து போயிடுச்சு. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இந்த டே ஃபுல்லாகவே கொஞ்சம் வேலையாகவும் ரொம்ப ஹாப்பியாக வந்து போச்சு. இன்றைக்கி இதை தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு vlogல வந்து நம்ம பார்க்கலாம்.